Hello friends, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது ஆப்ரிக்கா உகாண்டாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் புர்ஜி தான் செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா துருவிக்கோங்க. சில பேர் உதுத்து கூட போடுவாங்க, அது அவங்களோட விருப்பம். எனக்கு வந்து இந்த மாதிரி துருவி போடுறது ரொம்ப பிடிக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு டெக்ஸ்சர் செம்மையாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் பன்னீர் ரெசிபி குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஹை ப்ரோட்டீன் இருக்குது பன்னீரில். ஸோ நீங்கள் வந்து பன்னீர் புர்ஜியாகவும் செஞ்சு கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து பன்னீர் புர்ஜி தான் செய்ய போகிறேன். ஸோ இரநூத்தி ஐம்பது கிராம் நல்லா துருவி எடுத்திருக்கேன். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்குனது, மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, ஒரு கொடமிளகா, எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தழை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, எண்ணெய், இவ்வளோதாங்க எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டர் இருந்தாலும் பட்டர் சேர்த்துக்கலாம். நான் வந்து முடியும் போது கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் மட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதையும் பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. வதங்குறதுக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிடுவோம். ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பழுத்த தக்காளி பொடியாக நறுக்குனதை சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகா சேர்க்கலை, ஏன்னா மிளகாத்தூளாக சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டு மிளகாத்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் சேர்த்தாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் குறையாமல் இருக்கணும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போகணும், ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் குடமிளகா சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே குடமிளகா நம்ம சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாகவே வதங்கிரும், அதனால தான் கடைசியாக நான் சேர்க்குறேன். குடமிளகா சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அடுத்தது மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்க்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்து ஒன்றரை டேபிள் ஸ்பூனாக எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, மிளகுத்தூள், ஜீரகத்தூள் மூணுமே கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லா மசாலாவையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அதனோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தான் தண்ணி ஆட் பண்ணணும். அனலை அதிகமாக வச்சுட்டு மசாலா பொருள் சேர்க்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மசாலா பொருள் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம சொம்புன்னு சொல்லலாம், ஒரு சொம்பு அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். மசாலா பொருள் எல்லாமே மூழ்கட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம துருவின அந்த பன்னீரை நம்ம சேர்த்துப்போம். எல்லா பக்கமும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பன்னீர் சேர்த்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். சீக்கிரமாகவே பன்னீர் வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷத்தில் நல்லா திக்காயிரும். ஸோ அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பொருள் சேர்க்கணும். கடலை மாவு, அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்டாக்கி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும். உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திக்காயிரும். நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி திக்கானா தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, சாதம் எதில் வேணாலும் போட்டு சாப்பிடலாம். இப்போ நீங்கள் சப்பாத்தி ரோலக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து பன்னீரை துருவ வேண்டாம். க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு இப்போ நான் சொன்ன மெத்தட் படி செஞ்சுருங்க. செஞ்சுட்டு சப்பாத்திக்குள்ளே ஸ்டப் பண்ணி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா திக்கானதுக்கப்புறம் மேலே கொத்தமல்லி தழை ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு அடுப்பை ஸ்டவ் பண்ணிவிடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப நல்லா தண்ணி மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். கடலை மாவு இல்லைன்னா முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு கூட நீங்கள் அரைச்சி சேர்க்கலாம். கடலை மாவு, பொட்டுக்கடலை, அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்பு எது இருந்தாலும் அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சாஸ் வந்து நல்லா திக்காக வந்துடும். நல்லா க்ரீமி டெக்ஸ்சரில் வந்துடும். இறக்கும்போது மறக்காமல் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி அந்த லீவ்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க இந்த ரெசிபிக்கு. என்கிட்ட கஸ்தூரி மேத்தி லீஃப்லாம் கிடையாது, அதனால தான் நான் கொத்தமல்லி தழை தூவியிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் சேர்த்துருக்கேன். நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் புர்ஜினா ரொம்ப பிடிக்கும். முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டு போய் தான் நம்ம சாப்பிடுவோம். இப்போ இப்போ இதை கற்றுக்கிட்டு நானே வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை கண்டிப்பாக நான் செஞ்சுருவேன். என்னோடய வீடியோஸில் ஷார்ட்ஸ்லலாம் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச ரெசிபியாக இருந்தால் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நாங்கள் சப்பாத்திக்கு தான் பன்னீர் புர்ஜி நான் செஞ்சுருந்தேன். சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணாலுமே சாப்பிட்லாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக வரும். பன்னீர் வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டால் போதும், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் பன்னீர் புர்ஜி வந்து இப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணியை நல்லா ஊற வச்சுட்டு அது கூட சேர்த்து கூட இதை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து கூட நீங்கள் பண்ணலாம். நான் இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் இது மட்டும் போட்டு தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அதிகமாக ப்ரோட்டீன் உள்ள ஒரு ரெசிபிங்க. நீங்கள் பன்னீர் புர்ஜியாகவும் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பன்னீர் மசாலா பண்ணி சாப்பிட்லாம், பன்னீர் டிக்கா பண்ணி சாப்பிட்லாம். நானுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதுனால நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீர் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த ரெசிபி கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.